பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நாளடைவில் கரைந்து வெளியில் வரும். இதற்கு உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லலாம். உணவு முறைகளை நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். உப்பு அதிகமாக இருக்கிறது, புளிப்பு அதிகமாக இருக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய இருக்கிறோம், மைதா சார்ந்த உணவுகள், வறட்சித்தன்மை இருக்கக்கூடிய உணவுகளை எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு முக்கியமாக அசைவ உணவுகளும் அவாய்ட் பண்ணணும். ஒரு 3 மாதங்கள் இது எல்லாமே நம்ம ஃபுட் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். குறைந்தபட்சம் 45 நாட்களாவது ஆகும். எடுக்கக்கூடிய உணவுகள் அதிகமான நீர்த்தன்மை இருக்கக்கூடியதாக, நார்ச்சத்து இருக்கக்கூடியதாக, கீரைகள், காய்கறிகள், பழங்கள் இதை நம்ம எடுக்கணும். இதற்கு என்ன மருந்துகள் நம்ம கொடுக்குறோம்னா, கல்லுடை குடோரின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கொடுக்குறோம். சிறுநீரக கற்களுக்கும் சரி, பித்தப்பை கற்களுக்கும் சரி இந்த மருந்து பொதுவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி 3 வகையான கஷாய மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். நலமுடன் வாழ்வோம் நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் நித்யா, MD Siddha. பொதுவாக கல்லீரலில் வரக்கூடிய பிரச்சனைகள், சில நோய்கள் இருந்தாலும் அதில் நிறைய பேர் பாதிக்கப்பட்டிருக்க ஒரு விஷயம், அதுலேயும் வந்து இந்த பித்தப்பையில் உருவாகக்கூடிய கற்கள். ஒருவேளை எனக்கு பித்தப்பையில் கல் வந்துருச்சுன்னா சர்ஜரி பண்ணி தான் அதை ரிமூவ் பண்ணணுமான்ட்டு நிறைய பேர் ஒரு டவுட் இருக்கும். நம்ம உடலில் எந்த உறுப்புமே ஏதாவது ஒரு டிசீஸ் வருது அப்படின்னா கம்ப்ளீட்டாக அதை ரிமூவ் பண்ணுறது மிக மிக ஒரு தவறான செயல். அறுவை சிகிச்சை செய்து அந்த உறுப்பை அகற்றிட்டோம்னா பின்னாடி அதனால் நிறைய பக்க விளைவுகள் ஏற்படலாம். இப்போ பொதுவாக கால் பிளாடர் அப்படின்றது நம்ம லிவருக்கு உள்ள, லிவருக்கு கீழே இருக்கக்கூடிய சின்ன பை மாதிரியான ஒரு அமைப்பு. எப்படி யூரினரி பிளாடர் சிறுநீரக பை இருக்கோ, சிறுநீரக வந்து தேக்கி வச்சு அவ்வப்போது அது வந்து வெளியேற்றுதோ, அதே மாதிரி நம்ம கல்லீரலில் சுரக்கக்கூடிய என்சைம்ஸ், இந்த பைல் அப்படின்னு சொல்கிற பித்த நீரை சேகரித்து வைக்கக்கூடிய ஒரு சின்ன பை மாதிரியான ஒரு அமைப்பு தான் இந்த கால் பிளாடர். இதில் செக்ரீட் ஆக, லிவரில் செக்ரீட் ஆகக்கூடிய இந்த என்சைம்ஸு இது எல்லாமே கால் பிளாடரில் ஸ்டோர் ஆகி அப்பப்போ நமக்கு வந்து அந்த பைல் டக்ட்டுன்னு சொல்லுவோம், அந்த நாளங்கள் வழியாக வந்து இன்டெஸ்டைனில் குடல் பகுதியில் கலந்து டைஜஷனுக்கு அது நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டைஜஷன் ஆகிறதுக்கு பித்த நீர் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி நம்ம உடலோட பல இயக்கங்களுக்கு இந்த பைல் அப்படின்னு சொல்லக்கூடிய பித்த நீர் ரொம்ப முக்கியமான ஒன்று. அவ்வப்போது இந்த பிளாடரில் இருந்து பித்த நீர் அப்பப்போ வந்து நமக்கு வெளியேறி டைஜஷனுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு சொல்லலாம். இதில் ஏதாவது ஒரு காரணத்தினால், அது என்னென்ன காரணங்கள்ன்றதும் நான் சொல்கிறேன். சில காரணங்களால் நமக்கு இந்த பித்த நீர் பித்தப்பையிலே தேங்கி தேங்கி கற்கள் மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். நாளடைவில் இது நமக்கு ஒரு சின்ன நிறைய பிரச்சனைகளை உண்டாக்குதுன்னும் போது இதை நம்ம அறுவை சிகிச்சை செய்து அகற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு நிலைக்கு தள்ளப்படுறோம். யார் யாருக்கெல்லாம் பித்தப்பையில் கற்கள் உருவாக வாய்ப்பு இருக்குது?
நம்ம தண்ணீர் சரியாக குடிக்காமல் இருக்கக்கூடிய நபர்கள், அதிகமாக வறட்சித்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள், அதாவது ஜங்க் ஃபுட்ஸ், ஃபாஸ்ட் ஃபுட் நிறைய இருக்கிறோம், அசைவ உணவுகள், நான்வெஜ் நிறைய இருக்கக்கூடிய நபர்கள், ஸ்பைசி ஃபுட்ஸ், குறிப்பாக உப்பு நிறைய எடுக்கக்கூடிய நபர்களுக்கு, உப்பு நிறைய இதெல்லாமே எடுத்துட்டு தண்ணீர் சரியாக குடிக்காமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு, முக்கியமாக உடல் உஷ்ணம் அதிகரித்திருக்கக்கூடிய நபர்கள். உஷ்ணம் அப்படின்னா பித்தம், சித்த மருத்துவத்தின் முறைப்படி இப்போ பித்தம் அதிகரிக்குதுன்னா உடல் உஷ்ணம் அதிகரிக்க வறட்சித்தன்மையை உண்டாக்கி பித்தப்பையிலும் இருக்கக்கூடிய நீர்களும் வறண்டு அது கற்கள் மாதிரி உருவாக ஆரம்பிக்கும். சிலருக்கு வந்து ஸ்கேன் எடுத்து பார்த்தோம்னா ஸ்லட்ஜ் அப்படின்னு சொல்லுவோம். ஸ்லட்ஜ்னா கொலகொலப்பா ஒரு சேறு மாதிரி இருக்கக்கூடிய அமைப்பு. இதுதான் நாளடைவில் அடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னா கற்களாக உருவாக ஆரம்பிக்கும். இப்போ இந்த ஸ்லட்ஜ் இருக்குன்னா ஈஸியாக நம்ம வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கும்போது அதை வாஷ் அவுட் பண்ணி வெளியில் கொண்டு வந்துடலாம். அதே மாதிரி கற்கள் இருக்குனாலும் அதுக்கு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டைம் டியூரேஷன் தேவைப்படும், அது கற்கள் கரைத்து வெளியில் வர்றதுக்கு. சிறுநீரக கற்களை ஒப்பிடும்போது நம்ம கால் பிளாடரில் இருக்கக்கூடிய ஸ்டோன் கரைவதற்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். ஆனால் இதுக்கு ஏற்ற மாதிரி நம்ம உணவு முறைகள், மருந்து முறைகள் எடுத்தோம்னா பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் நாளடைவில் கரைந்து வெளியில் வரும். இதற்கு உணவு முறைகள் ரொம்ப ரொம்ப முக்கியம் சொல்லலாம். உணவு முறைகளை நான் சொன்ன மாதிரி இந்த ஃபுட்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணணும். உப்பு அதிகமாக இருக்கிறது, புளிப்பு அதிகமாக இருக்கிறது, ஜங்க் ஃபுட்ஸ் நிறைய இருக்கிறோம், மைதா சார்ந்த உணவுகள், வறட்சித்தன்மை இருக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே அவாய்ட் பண்ணிட்டு முக்கியமாக அசைவ உணவுகளும் அவாய்ட் பண்ணணும். ஒரு 3 மாதங்கள் இது எல்லாமே நம்ம ஃபுட் கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். குறைந்தபட்சம் 45 நாட்களாவது ஆகும். எடுக்கக்கூடிய உணவுகள் அதிகமான நீர்த்தன்மை இருக்கக்கூடியதாக, நார்ச்சத்து இருக்கக்கூடியதாக, கீரைகள், காய்கறிகள், பழங்கள் இதை நம்ம எடுக்கணும். இங்கே ட்ரீட்மெண்ட்டுக்கு வரக்கூடிய எல்லாருமே அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் நம்ம வந்து டயட் வந்து ஸ்பெஷலாக கொடுப்போம். இதில் கால் பிளாடர் ஃப்ளஷ் அவுட் மெத்தட்னு சொல்லிட்டு ஒரு மெத்தட் நம்ம அதை ஸ்பெஷலாக ஒவ்வொருத்தருக்கும் அந்த டயட் கொடுக்கும்போது ரெகுலராக அதை ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது நம்ம மெடிசன்ஸ் எடுக்கும்போது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைய ஆரம்பிக்கும். சிலருக்குலாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப இன்ஃப்ளமேஷன் இருக்கும். இன்ஃப்ளமேஷன் இருக்குன்னா அந்த வயிற்று பகுதியில் சிம்டம்ஸ் எப்படி இருக்குன்னா, நம்ம வயிற்று பகுதியில் அப்பர் அப்டாமனில் ரைட் சைடில் அதிகமான வலி நமக்கு தெரியும். மேல் வயிற்று பகுதியில் வலது பக்கம் வலி இருக்கிறது, மார்னிங்கில் நிறைய வாமிட்டிங் வர்றது, ஒரு சிலருக்கு ஜாயிண்டிஸ் உருவாக வாய்ப்பு இருக்குது, காமாலை நோய் வரவும் வாய்ப்புகள் இருக்குது. தோல் முழுவதும் சின்ன சின்ன கொப்புளங்கள் வந்து அதிலிருந்து சீழ்வடியுது, இல்லை அரிப்பு அதிகமாகிறது, தொண்டை பகுதியில் வறட்சி, கண்கள் எல்லாமே மஞ்சளாக இருக்கிறது, சரியாக டைஜஷன் ஆகாமல் லூஸ் மோஷன் அடிக்கடி வந்து டயரியா போகிறது நிறைய பேருக்கு பார்க்க முடியும். இந்த மாதிரியான அறிகுறிகள் எல்லாமே இருந்ததுன்னா பித்தப்பையில் கற்கள் இருக்குன்னு அர்த்தம். இதற்கு என்ன மருந்துகள் நம்ம கொடுக்குறோன்னா கல்லுடை குடோரின்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் நம்ம கொடுக்குறோம். சிறுநீரக கற்களுக்கும் சரி, பித்தப்பை கற்களுக்கும் சரி இந்த மருந்து பொதுவாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி 3 வகையான கஷாய மருந்துகள் நம்ம கொடுக்குறோம். இந்த மருந்து யார் யாருக்கு எவ்வளோ தேவையோ அந்த நாடி பரிசோதனை பார்த்துட்டு ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பார்த்துட்டு எந்த அளவுக்கு அந்த கற்களோட சைஸ் இருக்குது, இல்லை ஸ்லட்ஜ் மாதிரி இருக்கா, சாண்ட் மாதிரி இருக்கா, இல்லை கற்கள் இருக்கான்னு பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஆல்ட்ரு பண்ணி இந்த மருந்துகளை கொடுக்குறோம். இது எல்லாமே தொடர்ந்து எடுத்துகிட்டு வரும்பொழுது இந்த கல்லுடை குடோரி மருந்தும் சேர்த்து நம்ம கொடுக்கும்பொழுது பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் கரைந்து வெளியில் வரும். ஸோ 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்குறோன்னா கம்ப்ளீட்டாக அது வந்து குறைஞ்சிருக்கும். இல்லை அடுத்து இன்னும் 1 மந்த் மெடிசன் எடுத்து பார்க்கும்போது முழுவதுமாக இது குணம் பெற முடியும். நிறைய ஆண்கள் பெண்கள் எல்லாருமே பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்களுக்கு இங்கு சிகிச்சை எடுத்து பூர்ணமாக குணமாயிருக்காங்க. பித்தப்பையில் இருக்கக்கூடிய கற்கள் அறுவை சிகிச்சை இல்லாமல் குணம் அடைவதற்கு சித்த மருத்துவத்தில் நிறைய மருந்துகளும் இருக்குது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.